வணக்கம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் கேட்க நல்லாயிருக்கு. குடும்பம்ன்றது எது சார்? குடும்பன்றது எங்கே ஆரம்பிக்குது? கல்யாணத்தில் ஆரம்பிக்குது இல்லையா? எப்படி கல்யாணம் ஆகும்? ஒரு காலத்தில் சுயவரம் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்குன்னு தரகர் இருப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? அவங்க என்ன பண்ணுவான், ஒரு 5 ஜாதகம் வச்சுக்கிட்டு பேசி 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 நம்ம தலையில் கட்டிட்டு போயிடுவாப்புல. இப்போ மாறிடுச்சு. என்ன எல்லாமே ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதக பரிவர்த்தனை நிலையம்னு இருந்தது. இந்த நெட்டில் வர்றதுக்கு முன்னாடி. அங்கே எப்படின்னா நீங்கள் ஒரு 3000 ரூபாய் கட்டினீங்க வச்சுங்க, ஒரு 10 ஜாதகம் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து உங்கள் நட்சத்திரத்தோடு, அப்படி தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, 10 ஜாதகம். அதில் எது நல்லா இருக்குது சுமாராக இருக்கோ ஃபோட்டோவை பார்த்து ஓகே பண்ணோம். நம்மளோட விதி என்னென்னா சார், ஜாதகம் பார்த்து நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணிட்டோம் வச்சுங்க, நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கு அப்புறம் நல்ல நல்ல ஜாதகமாக வரும். பொண்ணுக்கு வீடு வைக்கிறேன், மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரேன்னு ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு கூட நிச்சயதார்த்தம் ஆன பிறகு நல்ல ஜாதகம்லாம் வந்தது. எங்கள் அப்பா கிட்டே கேட்டேன், கதம் கதம் முடிஞ்சது போ அப்படின்னாரு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போல்லாம் திருமணமே ஒவ்வொரு மேட்ரிமோனியில் வருது. அதுவும் இல்லாமல் சிரிப்பு என்னென்னா, இந்த கல்யாண மாலை பார்த்துருக்கீங்களா? அதில் மோகன் சார் பேசுவார், உங்களுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும், எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு. அதெல்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்குமான்றது சந்தேகம். அதுலங்க ஒரு பையனுக்கு அப்பா கேட்குறாரு, பொண்ணு எப்படி வேணும்னு. சார், பொண்ணு நல்லா படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அடக்கமாக இருக்கணும். டேய், அடக்கமாக எப்படா இருக்கும்? நல்லா அழகாக இருக்குது, படிச்சிருக்கு, கை நிறைய சம்பளம் கிடைக்கிது, அப்புறம் அழகும் அந்த காம்போவில் வராது. அதனால் கிடைக்கிறது தான் கிடைக்கும். வாழ்க்கை என்பது நமக்கு எது, ஆனால் வாழ்க்கை மகிழ்ச்சியா? உண்மையிலே மகிழ்ச்சி. கல்யாணம் பிறகு தான் தெரிஞ்சுது. நான் கல்யாணம் ஆகி எங்கள் மாமனார் வீட்டுக்கு போகிறேன் சார், ஆசீர்வாதம் வாங்குகிறேன். மாமனார் கண்ணுலேருந்து ஒரே தண்ணி. நான் கூட நினச்சேன் அது ஆனந்த கண்ணீர்னு, ஆம்பளை கண்ணீர். எப்படியோ பிறந்த பாவம் வாடா. அந்த பூம்பு மாடு பார்த்துக்கிறீங்களா? பூம்பு மாடை கூட்டி போகும்போது சின்ன கன்றுக்குட்டியை கூட்டி போவாங்க கூட. ஏன்னு அந்த மாடை பார்த்து இந்த மாடு கற்றுக்கும் கன்றுக்குட்டி. அது எப்பப்போ தலையாட்டுதோ இதுவும் அப்பப்போ தலையாட்டும். அந்த மாதிரி மாமனாருக்கு என்னென்னா சக அடிமை ஒருத்தன் மாட்டினான்னு. ஆனால் அது ஒரு மகிழ்ச்சிங்க. ஒரு மாமனார் வீட்டுக்கு போனால், கல்யாணம் ஆகி மாமனார் வீட்டுக்கு போனால் அந்த மகிழ்ச்சியே தனி. நமக்குன்னு ஒரு ரூமு, புது ஜன்னல் ஸ்க்ரீனு, தலகாணி கவர் முதற்கொண்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்குன்னு ஒரு சோப்பு, டவலு எல்லாம் ஃப்ரீ, எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் என்ன ஒன்று, மரியாதையாக நடந்துக்கணும் நம்ம, இல்லைன்னா நமக்கு கஷ்டம். நீங்கள் வந்த பிறகு அந்த நீங்கள் குளித்த சோப்பையே நாய்க்கு போடுவாங்க. அதனால் அதிலலாம் ரொம்ப கஷ்டம்.
உண்மையிலேயே கல்யாணம் ஒரு குடும்பம் என்பதில் மாற்றி மாற்றி தியாகம் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க பெண்கள் தியாகம், உண்மையிலேயே பெண்கள் தியாகம் பண்ணுறாங்க. உண்மையிலே யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொண்ணுங்க கல்யாணத்துக்கு முன்னால் ஓட்டப்பந்தயத்தில் சாம்பியனாக இருக்கும், ஷீல்டு வாங்கியிருக்கோம், கப்பு வாங்கியிருக்கோம், பேச்சு போட்டியில் போய் பேசி ஜெயிச்சிருக்கோம் இல்லையா? ஆனால் இந்த பெண்கள் பாவம் மாமியார் வீட்டுக்கு போகும்போது கட்டில் பீரோ வெள்ளி சாமான்லாம் எடுத்தும் போதே தவிர எந்த பொண்ணாவது ஷீல்டு எடுத்தும் போது தான் ஷீல்டு எடுத்து போய் காமிக்க முடியுமா? எந்த பொண்ணாவது மாமியார்கிட்ட சொல்ல முடியுமா? அத்தை நான் ஓட்டப்பந்தயத்தில் அப்படி ஓடுவேன், இப்போ கூட நீங்கள் 1 2 3 சொல்லுங்கள், 3 தெரு ஓடிட்டு வந்துடுவேன்னு சொல்ல முடியுமா? இல்லை மாமியார்கிட்ட போய் அத்தை பேச ஆரம்பித்தா நான் தான் ஜெயிப்பேன், வரீங்களா பேசி பார்க்கலாம், முடியாது. பெண்கள் உண்மையிலேயே தியாகம் பண்ணுவாங்க சார். ஒரு பொண்ணுக்கு சில பேருக்கு இந்த டெட்டால் ஸ்மெல்லு, ஒடிக்கலான் ஸ்மெல்லு இதெல்லாம் பிடிக்காது. சில பேருக்கு பிடிக்காது. ஒரு பொண்ணுக்கு டெட்டால் ஸ்மெல்லு பிடிக்காத ஒரு பொண்ணு, ஃபினாயிலு டெட்டாலு சில பேர் கொமட்டும். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுச்சு. அந்த மாமியார்கார் என்ன பண்ணுறா, இங்கே வா அப்படின்ட்டு ஒரு நேராக பின்கட்டுக்கு போயிட்டு ஒரு சின்ன ரூமு, 0 வாட்ஸ் குண்டு பல்பு எரியுது. அங்கே போய் ஒரு தாத்தா படுத்துனுங்கிறாரு. அவரை இதுதான் எங்கள் வீட்டில் 96 வயசாகுது, எங்கள் வீட்டில் இவர் தான் மூத்தவருன்னு. அந்த ஊர்லேயே தொகுதியிலேயே அவர் தான் மூத்தவர், 92 not out. இவருக்கு கண்ணு மூடுறதுக்குள்ளே கல்யாணம் ஆகணுன்றதுக்காக தான் சீக்கிரம் சீக்கிரமாக பார்த்து கல்யாணம் பண்ணணும். அந்த பொண்ணுக்கு அந்த ரூமுக்கு உள்ளே போனோடனே கொமட்டுக்குச்சு. ஏன்னா ஃபுல்லாக டெட்டால் பெஸ்ட்ரோக்கு வந்த பேஷண்ட்டு கொமட்டுது, டெட்டால் ஃபினாயில் நாத்தம் வெளியில் வந்தது. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிச்சு, அம்மா இங்கே என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாதும்மா, இங்கே ஒரே டெட்டால் நாத்தம், இங்கே ஒரு வயசான கிழவர் நீ கூட சொல்லலையே எனக்குன்னு. அம்மாக்காரி அங்கேருந்து அலறா, எனக்கே சொல்லலையம்மான்னு. என்னாச்சு தெரியுங்களா? அம்மாக்காரி சொல்கிறா, நீ பேசாமல் ஆஞ்சநேயருக்கு வேண்டிக்கம்மா வடமாலை போடுறேன்னு. என்னத்துக்கு? தாத்தாவை மேலே அனுப்புறதுக்கு. சார் 6 மாதம் கழிச்சுது சார். அதே பொண்ணு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுது, அம்மான்னு. அம்மா பயந்து பயந்து கேட்குறா, அந்த தாத்தா நல்லா இருக்காருமா, நான் தான் அவரை பார்த்துக்கிறேன்னுச்சு. எப்படான்னு? ஆமாம்மா, இப்போல்லாம் என்னை அடையாளம் பார்த்துக்கிறாரு, உள்ளே போனாலே தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுறாருமான்னு. இது டெட்டால் பிடிக்காத பெண் என்ன மாறிடுச்சு. அதுதான் பெண்கள் பண்ணுற தியாகம். அது மாதிரி ஆண்களும் தியாகம் பண்ணுறாங்க. நான் கூட தியாகம் பண்ணியிருக்கேன் சார். ஒன்றும் இல்லை, எனக்கு அப்பளம் ரொம்ப பிடிக்கும். எப்படி பிடிக்கும்னா, முடிஞ்சால் தயிர் சாதத்துக்கும் அப்பளம் கடிச்சிப்பேன். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் எப்படி பழக்கம்னா, பழகிட்டேன் நான். இந்த அப்பளம் சாப்பிடும்போது அதை தட்டில் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா ரசம் சாம்பார் பட்டால் கர்ச்சிப் மாதிரி ஆகிடும். அதனால் அப்பளம் எப்போ வச்சாலும் அதை எடுத்து டைனிங் டேபிளில் வச்சுருவேன், அப்படியே எடுத்து கடிச்சிப்பேன். இது கெட்ட பழக்கம் நல்ல பழக்கம், சின்ன வயசுலேருந்து பழக்கம். இல்லை என்ன ஆகிடுச்சிங்க, கல்யாணம் ஆகி முதல் முறை மாமியார் வீட்டுக்கு போகிறேன். சாப்பாடு இலையில போட்டாங்க. எங்கள் மாமியார் அப்பளம் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. பழக்க தோஷத்தில் என்ன பண்ணேன், அப்பளத்தை எடுத்து டேபிள் மேலே வச்சேன்.
அந்த அம்மா நினச்சிக்கிச்சு எனக்கு அப்பளம் பிடிக்காதுன்னு நினச்சிக்கிட்டு அப்பளத்தை திரும்பி எடுத்து, பிடிக்கலைன்னா சொல்லக்கூடாதா வைக்கிறதுக்கு முன்னால் மாப்பிள்ள சிரிச்சுன்னு அப்பளத்தை போயிடுச்சு. இந்த வடிவேலு வடை போச்சேன்னு வேறு அந்த மாதிரி அப்பளம் போச்சேன்னு முடிஞ்சு போச்சு. எனக்கு திருப்பி அப்பளம் கேட்கறதுக்கு கூச்சமாக இருந்தது, விட்டுட்டேன். இல்லை என் ஒய்ஃப் என்ன நினச்சிக்கிட்டா எனக்கு அப்பளமே பிடிக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கான். வீட்டுக்கு வந்து என் ஒய்ஃப் சமைச்சு போடுறா, அப்பளம் வைக்கல. எங்கள் அக்கா வந்தாங்க, என்னடா அப்பளம்? ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் எனக்கு அப்பளம் பிடிக்கணும். அப்பளம் என் ஒய்ஃப் எங்கள் அக்காக்கே சொல்கிறா, அவருக்கு அப்பளம் பிடிக்காதா நீ அப்படின்னா. எங்கள் அக்கா சொல்லிச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்டேடா அப்படின்ச்சு. எதுக்கு சொல்லுதுன்னு தெரியல. ஆக தியாகம் ரெண்டு பேருமே பண்ணுவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒருவரை ஒருவர் நிறைய பேர் சொல்லுவாங்க, கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா வள்ளுவர் வாசி. வள்ளுவரை யார் பார்த்தது? இல்லை வாசுகியை யார் பார்த்தது? ஒருவரை ஒருவர் வாசுகியும் வள்ளுவர் நமக்கு தெரியல. வாசுகி வந்து கிணத்துல எடுத்துக்கிட்டே இருந்தாங்க, வள்ளுவர் கூப்பிட்டாரு உடனே, அதெல்லாம் கதை. ஏன்னா வள்ளுவர் பார்க்கல யாரும். என்ன இப்போ நம்ம பார்க்குற வள்ளுவரே கவர்மெண்ட் வரைஞ்சது, வாசுகிக்கு இன்னும் படமே வரையல. சரியா? அந்த மாதிரி இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ஒன்றே ஒன்று எங்கள் சுகிசிவம் சார் சொல்லுவார், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொண்டால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ எதுவாக இருந்தாலும் சரி. நான் கூட கல்யாணம் ஆன புதுசில் என் ஒய்ஃபுக்கிட்ட கேட்டேன், உனக்கு சின்ன வயசில் ஏதாவது ஆம்பிஷன் உண்டான்னு. ஆமாங்க, போலீஸ் சர்வீஸில் இருக்கணும்னு ஆசைன்னு. நான் கூட நினச்சேன் இந்த கிரண் பேடி, திலகவதி ஐபிஎஸ் அந்த மாதிரி சொல்லுவாளாக்கான்னு. யாராக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு. இல்லைங்க, எஸ்ஐ ஆகணும், இந்த வரதட்சணை கேட்குற பசங்களோட முட்டி எலும்பு உடைக்கணும்னு நாங்கள் கேட்டு ஸ்கூட்ரு வாங்கியிருக்கேன் சார். அவள் எதுக்கு சொன்னான்னு தெரியல, அவ்வளோதான். குடும்பத்தில் எது நல்ல குடும்பம்? பல்கலைக்கழகம்னா எது நல்ல குடும்பம்? ஒத்துமையாக இருக்கணும். எந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கிறதோ அந்த குடும்பம் தான் உண்மையிலே நல்ல குடும்பம். எந்த குடும்பத்திலும் ஒற்றுமை இருக்கான்றது தான் பிரச்சனை. என்னன்னா சார், ஒரு 40 ஆம்பளை ஒரே ரூமுள்ள 15 நாள் 15 வருஷம் இருப்பான். ஒரே ரூமில் 40 ஆம்பளை ஒத்துமையாக 15 வருஷம் இருப்பான். ஆனால் அவ்வளோ பெரிய வீட்டில் 2 பெண்களை வச்சு சமாளிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நம்மளுக்கு தான் தெரியும். ஒத்துமை வேணும் சார் எல்லாத்துக்குமே. எனக்கே கல்யாணம் ஆன இதில் என் ஒய்ஃப் எனக்கே சொல்கிறாங்க, உங்கள் தங்கச்சி எனக்கு பிடிக்கலங்க அப்படின்றாங்க. நம்ம யாராவது ஒய்ஃப்கிட்ட சொல்கிறோமா சார், உன் தங்கச்சி எனக்கு பிடிக்கல அந்த மாதிரி? எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நீ வர வர ஒய்ஃபு பேச்சு கேட்டு ஆடுறேன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா மனைவி சொல்லே மந்திரம்னு சொல்லியிருக்காங்களேன்னு, அது உங்கள் அப்பாவுக்கு சொன்னது உனக்கு இல்லைன்ட்டாங்க. அதனால் ஒற்றுமை இல்லைனாக்கா ரொம்ப கஷ்டம் சார். ஒற்றுமை எந்த இது ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு சின்ன உதாரணம். ஒரு ஆள் காஃபி கேட்குறாரு, ஒய்ஃபு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது, பொண்ணு ஓடி வந்து காஃபியை தட்டி விட்டுறாரு. இதுதான் சுச்சுவேஷன்.
ஏ நாயே கண்ணில்லை அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அந்த குழந்தை காலி, அமைதி காலி, ஒத்துமை காலி. காஃபி கொட்டிடுச்சிங்க. அந்த பொம்பளை குழந்தை சொல்லுது, அப்பா சாரிப்பான்னு. உடனே அப்பா சொல்கிறாரு, விடுமா இது என்ன இருக்குது, விடு விடு விடு, நீ கவனிக்கல, நான் வேணும்னுமா தட்ட போகிற, போ போய் விளையாடு போ. ஒய்ஃபு வராங்க, ஐயா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாரு, என் தப்பு தான், நீ கொடுத்த உடனே குடிச்சிருக்கணும். ஹஸ்பண்டு ஒய்ஃபு சொல்கிறாங்க, இல்லைங்க என் தப்புங்க, நான் டம்ளரில் வச்சுட்டு போயிருக்காது, நீங்கள் குடிச்சு முடித்து டம்ளரை திரும்பி வாங்கி போயிருக்கணும் சார். இதுதான் குடும்பம். இந்த புரிதல் வந்துவிட்டால் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். ஒன்றே ஒன்றுங்க, நல்லா இருக்கணும்னு வச்சுங்க, ஒத்துமையாக இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒருத்தரோட சப்ஜெக்டில் இன்னொருத்தர் போகக்கூடாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க சப்ஜெக்ட். இந்த புடவை எடுக்கிறதுல நம்ம போகக்கூடாது, மீதி விஷயத்தில் லேடிஸ் வரக்கூடாது. எல்லாமே அப்படி தான். சிக்கனம் என்பது ஒரு நல்ல குடும்பத்துடைய அடிப்படை தன்மை இருக்கும். சிக்கனமாக இருக்கணும். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா மகிழ்ச்சியாக இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும், சிக்கனமாக இருக்கணும், புரிதல் இருக்கணும், விட்டு கொடுக்குற தன்மை இருக்கணும். சிக்கனமாக இருக்கிறாங்களான்னு தெரியலங்க. அதுலேயும் எனக்கு தெரிஞ்ச ஆண்களாவது பரவாயில்ல, கொஞ்சமாச்சும் சிக்கனம் இருக்கும். பெண்களுக்கு அப்படி கிடையாது. என்னென்னா பாருங்கள், சாதாரணமாக மிடில் கிளாஸில் கூட பாருங்களேன், பெண்களுக்கு செருப்புன்னு வச்சுங்க, 3 செருப்பு வச்சுருப்பாங்க. ஒன்று ஆஃபீஸ் போகிறதுக்கு, ஒன்று வெளியே பெரிய விசேஷங்களை போட்டுக்கிறதுக்கு, இல்லை ஒன்று வந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு. ஆம்பளைங்களுக்கு அப்படி கிடையாது. நீங்கள் ராஜ்பவன் போகிறதா இருந்தாலும் சரி, லாண்ட்ரி கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரே செருப்பு தான். பர்ஸு பார்த்துக்கிறீங்களா? லேடிஸ் பார்த்தீங்கன்னா 3 பர்ஸு வச்சுருப்பாங்க. ஆஃபீஸுக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று, கையில் சும்மா ஒன்று. ஆம்பளைங்க அப்படி இல்லை, ஒரே பர்ஸு தான், கிழிஞ்சிருக்கும். ஒய்ஃபு ஃபோட்டோ வச்சுருப்பான், ஒய்ஃபும் தொலையாது, ஃபோட்டோவும் தொலையாது, பர்ஸை வச்சுருப்பான். நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே, பெண்கள் வந்து 33% கொடுக்கலாம், தப்பில்லை. ஆனால் வீட்டில் இருக்கிற பீரோவில் ஆம்பளைங்களுக்கு எவ்வளோ சதவீதம்? ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்களா? மேல் ஷெல்ஃபு ஃபுல்லாக பட்டு புடவை, ரெண்டாவது ஷெல்ஃபு ஃபுல்லாக வெளில போயிட்டு போகிற புடவை, மூணாவது ஷெல்ஃபில் பசங்க ட்ரெஸ்ஸு, நாலாவது ஷெல்ஃபில் அந்த கீழே நம்ம வச்சு ரெண்டே பேண்ட்டு ரெண்டே ஷர்ட்டு. என் பையன் ஓடி வந்து என் ஷர்ட்டு மேலே காலை வச்சு தான் அவன் ஷர்ட்டை எடுப்பான், அவ்வளோதான். அதனால் ஒரு கல்யாணத்துக்கு போங்களேன், கல்யாணத்துக்கு போனால் பொண்ணுக்கு அப்பா யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? இங்கே ஒரு பையை வச்சுக்கின்னு தலையெல்லாம் களைஞ்சி வேர்த்து விறுவிறுத்து இந்த எக்ஸிபிஷனில் தொலைஞ்ச மாதிரி சுற்றி நிற்பான் ஒரு ஆள். அதுதான் பொண்ணுக்கு அப்பான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பொண்ணுக்கு அம்மாவை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதுவும் மேக்கப் போட்டுட்டு கூம்பு கொண்டு வச்சுன்னு ஸ்டேஜில் பொண்ணு கூட பக்கத்தில் பந்தாவாக நிற்கும். ஆக ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருத்தரை ஒருத்தரை கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பாக இருக்கணும். ஒன்றும் சில நிறைய பேரோட தப்பு, கணவன் மனைவியை மரியாதை குறைவாக டீஸ் பண்ணுறது, ஹஸ்பண்டை ஒய்ஃபு டீஸ் பண்ணுறது, இது குடும்பம் இல்லை. சார் உங்கள் அம்மா தெரியுமா, பையங்கக்கிட்ட சொல்கிறான் அப்பா, உங்கள் அம்மா தெரியுமா +2 7 வருஷம் படித்தா, தப்பு. அதே மாதிரி பையன் திடீர்னு வந்து சொல்கிறான், அப்பா நீ உண்மையிலேயே டம்மி பீஸ் பண்ணுறான். எப்படி யாரா சொன்னது? நான் அம்மா தான் சொன்னாங்கன்றான். ஆக இது அல்ல குடும்பம். குடும்பம் எப்படி இருக்கணும்? நபிகள் நாயகம் அழகாக சொல்கிறார், நண்பர்களாக இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா? உன்னுடைய வலது கையால் இடது கையை கழுவது போல, உனது இடது கையால் வலது கையை கழுவது போல, இரண்டு கைகளாலும் சேர்ந்து உன் முகத்தை கழுவது போல, ஒருவர் மீது ஒருவர் அன்பாக, ஒற்றுமையாக, சிக்கனமாக, ஒருவரை ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் இணையாக துணையாக இருந்தால் அந்த குடும்பம் உண்மையிலேயே நல்லதொரு பல்கலைக்கழகம் என்பது போல ஒரு நல்ல குடும்பம். வணக்கம்.